என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மீண்டும் கேட்குறாங்க. ஒரு அடிமையை அங்கே கவர்னராக வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கிற போது நாஃபி அவர்கள் சொல்கின்றார்கள், யா அமீர் அல் முஃமினீன், அவர் குர்ஆனை நன்கு கற்று தேர்ந்தவர். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஃபராயில் என்று சொல்லக்கூடிய வாரிசு உரிமை சட்டங்களை நன்கு கற்றவர், அதனால் அவர்களை வைத்திருக்கிறேன் என்று சொல்ல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வாங்க, ஆமாம், நீங்கள் செய்தது சரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நான் கேட்டிருக்கிறேன், ஒருவரை பதவி உயர்த்துவதாக இருந்தால் குர்ஆன் மூலமாகத்தான் உயரும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று அந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொல்கின்றார்கள். நல்ல ஒருவரைத்தான் நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள் என்று. இதே போன்று அம்ரு இப்னு சலிமா என்கின்ற ஒருவர் அவர் கேட்கின்றார், ஒரு முறை எல்லோருமே தொழுகைக்கு இமாமாக நிறுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு ஒருவரையாக தேடுறாங்க. நீங்க போங்க, நீங்க போங்க அப்படின்னு எல்லோரும் பின் வாங்கும்போது அங்கே கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, யார் குர்ஆனை அதிகமாக ஓதியிருக்கிறார்களோ அவர்கள் உங்களுக்கு இமாமத்தாக இருக்கட்டும் என்று சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அங்கே யார் அதிகமாக ஓதியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நான் தான் அம்ர் இப்னு சலிமா அவர் சொல்கின்றார்கள். நான் அதிகமாக ஓதியிருக்கிறேன், ஆனால் நான் முன்னால் நின்று தொழு வைக்கிறதுக்கு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வெக்கம். காரணம் என்ன? எனக்கு வயதோ 7 வயது தான். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, 7 வயது சிறுவனாக இருக்கிறேன். அப்போது நான் அக்ரஉக்கும் மின்கும், உங்களை விட நான் அதிகமாக குர்ஆன் ஓதிருக்கிறேன் என்று சொன்ன உடனே அந்த சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள் இவர்களெல்லாம் நீங்கள்தான் இமாமத் செய்ய வேண்டும் என்று அனுப்புகின்றார்கள். அப்போ இந்த குர்ஆனுடைய சிறப்பு இந்த உலகத்திலேயும் நமக்கு மரியாதையை தருகிறது, கண்ணியத்தை தருகிறது. இதே போன்று மறுமையிலேயும் நமக்கு அதிகமான நன்மைகளை தருகிறது என்கின்ற இந்த செய்திகளை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோக்கிறோம், அதிகமாக தொழுகிறோம், பாவ மன்னிப்புகள் தேடுகிறோம், துஆ செய்கிறோம். இதோடு குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுகிற போது நம்முடைய அமல்கள் அனைத்திற்கும் ஒரு முத்தாய்ப்பாக ஒன்று அமைகிறது. நீங்கள் கையேந்தி கேட்கின்ற பிரார்த்தனைகள், அந்த பிரார்த்தனைகள் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களை விட குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், சுப்ஹானல்லாஹ் பாருங்க, குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொண்டே இருப்பவர்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்கின்றான். ஹதீஸுல் குதுசியில வருகிறது. பலர் தங்களுடைய தேவைக்காகவும் தங்களுடைய பாவ மன்னிப்பிற்காகவும் துஆ கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இவர்களை விட சிறந்த, இவர்கள் கேட்கின்ற அனைத்து விஷயத்தை விட சிறந்த தேவைகளை கையேந்தி கையை உயர்த்தி கேட்காமல் என்னுடைய கலாமை குர்ஆனை ஓதிக்கொண்டு இருக்கிறாரே, அவர் எதுவுமே கேட்கல, எதுவுமே வேண்டலை, அவருக்கு நான் அதிகமாக வழங்குகிறேன் என்று யார் சொல்றா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்போ குர்ஆனுக்குனுடைய சிறப்புகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் நாம் என்னென்ன அமல்கள் செய்கிறோமோ அந்த அமல்களுக்கெல்லாம் மிக சிறந்த அமலாக சதக்கா கொடுக்குறோம், ஜக்காத்து கொடுக்குறோம். ரமலான் மாதம் என்றாலே சதக்காவுடைய மாதம் என்று கூட சொல்லுவாங்க. சென்ற நேற்று கூட நம்முடைய ஆலிம் அவர்கள் ரமலானும் சதக்காவும் என்கின்ற தலைப்பில் தான் பேசினார். ஆனால் அந்த சதக்காவை விட குர்ஆன் மிக சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது என்பதனை நாம் நன்கு தெரிந்து குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். அதன் மூலம் அதனுடைய நன்மைகள் எல்லாம் ஒன்றொன்றாக சொல்வதற்கு இல்லை, அந்த நன்மைகள் நாம் அதிகமாக பெற வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அத்தகைய ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.